வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 2-3 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செப்டம்பர் 20ஆம் தேதி பம்பையில் communist government, Kerala communist government Ayyappa பக்தர்கள் சங்கம நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் வரணும் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே கேரளா பிஜேபி கொந்தளிச்சிட்டாங்க. சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னென்னமோ பேசினாரு, அதை ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்க கூட இல்லை. அவரை சிறப்பு விருந்தினராக கேரளா கவர்மெண்ட் கூப்பிட்டுருக்காங்க. முதல்வர் வந்தா கருப்பு கொடி காட்டுவோம் ஸ்டாலின் வந்தா அப்படின்னு கேரளா பிஜேபி கொந்தளிச்சாங்க. பிறகு ஸ்டாலின் அவர்கள் நான் வரல, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒத்துக்கிட்ட சில ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, அதனால என்னால் வர முடியாது, சேகர் பாபு மற்றும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை என் சார்பாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஐயப்ப பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ பாஜக, ஹிந்து அமைப்புகள், ஐயப்ப பக்தர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சம்பவம் செப்டம்பர் 20ஆம் தேதி நீங்க நடத்திக்கோங்க. உண்மையிலேயே ஐயப்ப பக்தர்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்று திரட்டி செப்டம்பர் 22ஆம் தேதி பந்தளத்துல ஒரு சங்கம நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்றாங்க தனியா. பேர் என்ன அப்படின்னா சபரிமலை சமரக்ஷணா சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. 22ஆம் தேதி நடக்குது. இதுல ஸ்பெஷல் அப்டேட் என்னன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை அவர்கள் அந்த அழைப்பை ஏற்று அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக கேரளா போறாராம் செப்டம்பர் 22ஆம் தேதி. yogi adityanath அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அவரும் அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்றாரு. அப்ப ஒரே மேடையில் yogi adityanath, அண்ணாமலை பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிபிஎஸ்இ பள்ளிகள்ல, சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ், நவோதயா பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல செப்டம்பர் 16ல இருந்து அக்டோபர் 2 வரைக்கும் சலோ ஜீத்தே ஹைன் அப்படின்னு மோடிஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு குறித்து படம் வந்து திரையிடப்படுதான். இது மாணவர்களுக்கு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. ஏன்னா மோடி அவர்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இப்ப பிரதான் மந்திரி அப்படிங்கிற இந்த பொசிஷன்ல இருக்காரு. எவ்வளவு ஸ்ட்ரகிள் அவர் ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும், டெஃபினட்டா அது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்னு மத்திய கல்வி அமைச்சகம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. செப்டம்பர் 16ல இருந்து அக்டோபர் 2 வரைக்கும் திரையிடப்பட இருக்கு. இதற்கு இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது எப்படி ஸ்கூல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் மையமா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உடனே தமிழக பாஜகவை சேர்ந்த சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இல்லை, ஏன்னா ஸ்கூல் புத்தகத்திலிருந்து ஆரம்பிச்சு டிஎன்பிஎஸ்சி தேர்வு வரைக்கும் உங்களுடைய திராவிட சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில, கேண்டிடேட்ஸ் மத்தியில திணிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு கேள்விகளை செட் பண்றீங்க. தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யாரு அப்படிங்கிற இந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு திராவிட சித்தாந்தத்தை நீங்க திணிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணியிருக்கீங்க, அதனால கல்வியை அரசியல் மயமா மாத்துறாங்க பாஜக அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு திமுக திராவிட இயக்கங்களுக்கு அருகதை இல்லை, ரைட்ஸ் இல்லை அப்படின்னு பாஜக கொந்தளிக்க இது பேசு பொருளா மாறி இருக்கு இந்த டாபிக். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவர் பிளைட்ல தூங்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை போஸ் வெங்கட் இருக்கார்ல அவர் ஷேர் பண்ணி முப்பெரும் விழா நாயகன், கரூர்ல நடந்த முப்பெரும் விழா வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய மேற்பார்வையில தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, கோடு போட சொன்னா ரோடே போட்டுருவாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னார்ல. இப்ப போஸ் வெங்கட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மாதம் உறக்கமில்லை, இதனை அவன் கண் விடல் என தலைவர் கொடுத்த பணியை முடித்த உண்மை தொண்டரின் அயராது உழைத்தவரின் சிறிய உறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த சின்ன பேராகிராஃப்ல இத்தனை எழுத்து பிழைகளா? சிறிய உறக்கம், சிறியவுக்கு எந்த ரீ வரும், உறக்கத்துக்கு எந்த ரா வரும்? ஒரு சின்ன பேராகிராஃப்ல இவ்வளவு எழுத்து பிழைகள். இதுதான் திராவிட இயக்கங்கள் தமிழகத்தில் வளர்த்த லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் பதிவு போட இது திமுகவுக்கு பயங்கர கடுப்பை ஏற்படுத்தி பெரிய பஞ்சாயத்து சோசியல் மீடியால வெடிச்சிருக்குங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.